வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி சீட் பண்ணதில் மனோஜ் ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பயங்கர டிஸ்டர்ப்டாக இருக்காரு. மென்டலாக ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காரு. எல்லாரும் அவரை கைகொட்டி சிரிக்கிற மாதிரியும் கேலி பண்ணுற மாதிரியும் அவர் பண்ண ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி கேவலப்படுத்துகிற மாதிரியும் இருக்கு. இப்படி ஒரு பயங்கரமான கனவு கண்டு தயவு செய்து என்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் போயிருங்க, யாரும் என்னை எந்த கேள்வியும் கேட்காதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே பெட்ல எழுந்து உட்கார சத்தம் கேட்டு விஜயா வந்து கதவை தட்டுறாங்க. மனோஜ் மனோஜ் கதவை தர அப்படின்னு விஜயாவோட வாய்ஸ் கேட்டதும் தான் அவர் எழுந்து போய் கதவை திறந்துட்டு வந்து பெட்ல உட்காந்துக்கிறாரு. மனோஜ் என்னாச்சு, ஏன் இப்படி தனியாக சத்தம் போட்டுட்டு இருக்க? நான் கூட யாரோ ஒரு ரூம்ல இருக்காங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா எனக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது, நான் என்னம்மா பாவம் பண்ணேன்னு கதறிக்கிட்டே அம்மாவை வயித்தோடு சேர்த்து ஹக் பண்ணிக்கிறாரு மனோஜ். எனக்கு அசிங்கமா இருக்குமா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்கம்மா அப்படின்னு மனோஜ் அழுகிறத பார்த்து விஜயாவுக்கு அழுக தன்னை போல வந்துடுது. அழாதடா மனோஜ் அழாத, உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கண்ணாடியை கழட்டி விட்டுட்டு கண்ணை தொடச்சி விடுறாங்க. கண்ணை தொடச்சி விட்டு மறுபடியும் கண்ணாடியை போட்டு முகத்தை நிமித்தி, டேய் இங்கே பாரு, நீ என் ராஜாடா, நீ எதுக்கு அழணும், அவ போனா போகட்டும்டா, இந்த பாரு அழாத அப்படின்னு கன்னத்துல தட்டி கொடுக்குறாங்க விஜயா. கவலைப்படாதடா, அம்மா நான் இருக்கேன்ல, யாரும் உன்னை எதுவும் சொல்ல விட மாட்டேன் ம் அப்படின்னு விஜயாவும் அழுகையை அடக்கிக்கிட்டு கேட்க மனோஜ் தாங்க முடியாம அப்படியே பக்கத்துல உட்காந்துருக்க அம்மா தோல்ல டொப்புன்னு விழுந்து அழறாரு. விஜயாவுக்கு அழுக நிக்கவே இல்லை. எப்படி புள்ளைய தேத்துறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அம்மா இருக்கேன்டா அழாத, நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு மனோஜை தட்டி கொடுத்து தேத்திட்டு இருக்கவங்களுக்கு சுறு சுருன்னு கோவம் ஏறுது. மீனா கிட்ட கிட்ட ஹாஃப் டெட் பாடி ஆயிடுறாங்க. செத்தவன் கையில வெத்தலை கொடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி கையில பூவை பிடிச்சிக்கிட்டு இலக்கு இல்லாம எங்கேயோ யோசிச்சுட்டு நடக்கிறாங்க. அப்பதான் முத்து சொன்னது, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஊர்ல எல்லாரும் என்ன சொல்லிக்கிறாங்க தெரியுமா, மீனா கிட்ட எந்த ரகசியமும் கிடையாது, எதுவா இருந்தாலும் புருஷன்கிட்ட சொல்லிடுவான்னு பேசிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நீ நிறைய விஷயத்த என்கிட்ட எப்பவுமே மறைச்சுதான் இருக்க அப்படின்னு சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டே நடக்கிறாங்க. அவங்க ஒரு ரோட்ல போய்கிட்டு இருக்க இன்னொரு ரோட்ல இருந்து அந்த ரோட்டோட எண்டுக்கு ரவி வர்றாரு. கூடவே ஸ்ருதியும் வர்றாங்க. ரவி வண்டி எடுக்க போக வந்துட்டு இருக்க மீனாவை ஸ்ருதி பாத்துடுறாங்க. டேய் ரவி அங்க பாருடா, மீனா ஏன் டல்லா வந்துட்டு இருக்காங்கன்றாங்க ஸ்ருதி. முத்து ஏதோ சொல்லிதான் அண்ணி வீட்டை விட்டு கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, சரி அவங்க கிட்ட பேசிட்டு நாம அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம் வா அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. சரி வா போலாம் அப்படின்னு ஹெல்மெட்டை வச்சுட்டு ரெண்டு பேரும் வர்றாங்க. அப்போ மீனா கவனம் இல்லாம வந்துட்டு இருக்க ஒரு கார் சரக்குன்னு வர ஜஸ்ட் மிஸ்ல தப்பிக்கிறாங்க மீனா. காரை ஓட்டிட்டு வந்தவர் சடார்னு சடன் பிரேக் போட்டுறாரு.
அதனால மீனா மேல இடிக்காம அவர் கையில இருந்த பூ பேக் மட்டும் எகிரி போய் விழுது. வண்டியை நிறுத்திட்டு அடடா அப்படின்னு இறங்குறாங்க. அந்த பக்கம் ஐயோ அண்ணி அப்படின்னு ரவியும் என்னங்க அப்படின்னு ஸ்ருதியும் பாஞ்சு ஓடி வர்றாங்க. வண்டியை நிறுத்திட்டு கீழே இறங்கி வர்றவரு அப்பதான் மீனாவை பார்த்துட்டு அடடே சிஸ்டர், ரோட்டை பார்க்காம போறீங்க, நல்ல வேளை நான் பிரேக் அடிச்சேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு குறுக்கு வந்த மீனாவை பார்த்து கேக்குறாரு செல்வம். மீனா மீனா என்ன ஆச்சு அப்படின்னு ஓடி வந்து ஸ்ருதி தாங்கிக்கிறாங்க. மீனா மீனா என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கவே மீனா மயங்கி அப்படியே ஸ்ருதியோட தோல்லையே சாஞ்சிடுறாங்க. அண்ணா தண்ணி இருக்கா எடுங்க அப்படின்னு செல்வம் கிட்ட ரவி சொல்ல, இதோ எடுக்கிறேன் அப்படின்னு கார்ல இருந்து தண்ணி எடுக்கிறாரு செல்வம். மீனா மீனா எழுந்துருங்க அப்படின்னு ஸ்ருதியும் அண்ணி என்னாச்சு இதோ பாருங்க அப்படின்னு ரவியும் பதறிட்டு இருக்காங்க. மீனா மீனா என்னாச்சு மீனா அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க, தண்ணி தெளிங்க தண்ணி தெளிங்கிறாரு செல்வம். ரவி முகத்துல தண்ணி தெளிக்க ஆ அப்படின்னு ஒரு பெருமூச்சோட நிமிர்றாங்க மீனா. தண்ணி குடிக்க கொடுங்க கொடுங்க அப்படின்னு செல்வம் பதற, அண்ணி இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படின்னு ரவி நீட்ட ஸ்ருதி வாங்கி குடிக்க வைக்கிறாங்க. மீனா மீனா என்னாச்சுங்க மீனா அப்படின்னு ஸ்ருதியும் அண்ணி என்னாச்சு உங்களுக்கு, ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு ரவியை மாறி மாறி கேட்க மூணு பேரையும் மலங்க மலங்க பார்த்து முழிக்கிறாங்க மீனா. ரெண்டு தோலையும் கெட்டியா புடிச்சிட்டு மீனான்னு ஸ்ருதி கூப்பிட மறுபடியும் எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், என் புருஷன்கிட்ட எல்லாத்தையும் நான் மறைச்சிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் மயங்கிடுறாங்க. அச்சச்சோ மீனா அப்படின்னு ஸ்ருதி தாங்கி பிடிக்க, வாங்க வாங்க முத ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாம் வாங்க அப்படின்னு செல்வம் ஒரு கையை கொடுக்க காரோட டோரை திறக்கிறதுக்கு ரவி ஓடுறாரு. ஒரு வழியா தாங்கி பிடிச்சி காருக்குள்ள ஏத்திடுறாங்க. அடுத்ததா மீனாவோட அம்மா வீட்டுல ஒரு பாயை போட்டு ஸ்ருதி மீனா உட்கார்ந்துருக்க, மீனா அப்படியே செவுத்துல சாஞ்சி பொம்மை மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. எதிரில் ரவி உட்கார்ந்துருக்காரு. மீனாவோட அம்மா ஒரு பவுல்ல இந்தா மீனா சாப்பிடுன்னு ஏதோ கொண்டு வர்றாங்க. வேண்டாமான்னு அவங்க ஈனஸ்வரத்துல முனகிக்கிட்டு இருக்க ரவி கையில வாங்குறாரு. அக்கா சாப்பிடுக்கா, சாப்பிடாம இருந்துதான் இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்க, சாப்பிடுக்காங்கிறாரு சத்யாவும். வேணாண்டா அப்படின்னு மீனா அழுதுட்டு இருக்க, என்ன மீனா நீங்க, இந்தாங்க கொஞ்சமாவது சாப்பிடுங்க அப்படின்னு அந்த பவுலை எடுத்து நீட்டுறாங்க ஸ்ருதி. மீனா அதை வாங்கி அந்த பக்கம் தள்ளி வச்சிடுறாங்க. கொஞ்சமாவது சாப்பிடுங்க மீனான்னு ஸ்ருதி மிரட்ட வேண்டான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க மீனா. அப்போ முத்து பாஞ்சு ஓடி வர்றாரு. வாசப்படியில தடுமாறி நின்னு உள்ளர பாக்குறாரு. அவர் வந்ததை எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க, மீனா உள்பட. முத்துவை பார்த்த மீனா ரொம்பவே சத்தமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சித்த செல்வம் போன் பண்ணா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க மீனா ரொம்ப அழுதுட்டு இருக்க. மீனா இப்படி அழாதீங்க, நீங்க ரொம்ப எமோஷனல் ஆகக்கூடாதுங்கிறாங்க ஸ்ருதி. ரவி எழுந்து நின்னு அண்ணி ரோட்ல வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கார் அவங்கள மோதுற மாதிரி வந்துச்சு. நாங்க அப்ப பக்கத்துல தான் இருந்தோம். கரெக்டா கார் பக்கத்துல வந்து இடிக்காம நின்னுடுச்சு. அப்புறம் யாரோட கார்னு பார்த்தா செல்வண்ணனோட காரு. கார் இடிக்கல, ஆனா அந்த பயத்துல அண்ணி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு ரவி அண்ணங்கிட்ட சொல்லிட்டு இருக்க முத்து மீனாவைய பார்த்துட்டு இருக்க அவங்க தலையை குனிஞ்சு அழுதுகிட்டே இருக்காங்க. வர்ற வழியில ஒரு கிளினிக்ல போய் பார்த்தோம். மீனாவுக்கு ரொம்ப லோ பிபி இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, நல்லா சாப்பிட சொன்னாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல இப்போ முத்து மீனாவை கொஞ்சம் முறைப்பா பார்த்துட்டு இருக்காரு. மீனா கொஞ்ச நாளா ஒழுங்கா சாப்பிடுறது கூட இல்ல, அதனாலதான் உடம்பு இப்படி ஆயிடுச்சு. இப்ப கூட பாருங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு ஸ்ருதி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. முத்து எதுவும் சொல்லாம அமைதியா பார்த்துக்கிட்டே இருக்காரு. மீனா கொஞ்சமாவது சாப்பிடுங்க மீனா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மீனா அழுதுகிட்டே வேண்டான்னு தலையாட்டுறாங்க. முத்து மெதுவா பக்கத்துல வர ஸ்ருதி அந்த இடத்துல இருந்து எழுந்து, எப்பாடா எப்படியோ முத்து இனிமே சாப்பிட வச்சிருவாரு, அவர் பாத்துக்குவாருன்னு எழுந்து நிக்கிறாங்க. பக்கத்துல வந்து உட்கார்ற முத்து அழாத அப்படின்னு சொல்ல இன்னும் கொஞ்சம் வேகமா அழறாங்க மீனா. அழாதுன்னு சொல்றேன்ல அப்படின்னு அவர் மிரட்ட மீனாவோட அழுகு சத்தம் குறையுது. ஆனா கடகடன்னு கண்ணீர் மட்டும் வழியுது. அதான் சாப்பிட சொல்றாங்கல்ல, சாப்பிட்டா என்ன உனக்கு, உங்ககிட்ட தான் சொல்றேன், சொல்றது கேட்கலையா அப்படின்னு கத்துறாரு முத்து. மெதுவா தைரியத்தை திரட்டிக்கிட்டு நான் சாப்பிட மாட்டேங்கிறாங்க மீனா. ஏன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு முத்து கேட்க நான் தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க மீனா. அதுக்கு சாப்பிடாம இருந்தா பண்ணின தப்பெல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு முத்து கேட்க எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை இது அப்படின்னு மீனா சொல்ல, ஓ எத்தனை நாள் சாப்பிடாம இருப்ப, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி சாப்பிடாம இருந்தேன்னா நீ செஞ்சது இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னு முத்து கோவமா கேட்டுட்டு இருக்க, டேய் இப்பவும் ஏன்டா அண்ணிய திட்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ரவி கேக்குறாரு. ரவியை ஒரு முறை முறைச்சிட்டு திரும்புறாரு முத்து. சத்யாவும் அவங்க அம்மாவும் தவிப்பா நின்னுட்டு இருக்காங்க. மாப்பிள்ள, மீனா பண்ணுனது தப்பு தான், அவ ஏதோ நல்லது பண்றேன்னு அமைதியா இருந்துட்டா, மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அம்மா கூடயே தூக்கிட்டு வர்றாங்க. மாமா, அந்த ரோஹிணி அக்காவையே நம்ப வச்சு ஏமாத்திருக்கா மாமா, அக்கா என்ன மாமா பண்ணுவா அப்படின்னு சத்யாவும் சொல்ல சத்யா ஒரு முறை முறைக்கிறாரு முத்து. முத்து சத்யாவையே முறைச்சிட்டு இருக்க மீனா மெதுவா முத்துவை பாக்குறாங்க. மீனா, எவ்வளவு ப்ராப்ளம் வேணா இருக்கட்டும், அதுக்காக சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றதுக்காவது ஹெல்த் நல்லா இருக்கணும்ல. நீங்க சாப்பிடலன்னா திரும்ப உங்களுக்கு மயக்கம்தான் வரும், டாக்டர் உங்க முன்னாடி தானே சொன்னாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விட்டிருந்த அழுகையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க மீனா. விடு விடு, இவ என்ன சின்ன குழந்தையா ஊட்டி விடுறதுக்கு, பசிச்சா அவளே சாப்பிடட்டும் அப்படின்னு முத்து எழுந்து விடுவிடுன்னு வெளியே போகிறதுக்கு திரும்புறாரு. மீனாவோட அம்மா அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே பிரேக் போட்டு நிக்கிறவரு திரும்பி அவங்க கிட்ட போய், அத்தை நீங்க ஏன் அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்ல மாப்பிள்ள, மீனா யார் என்ன சொன்னாலும் தாங்கிக்குவா, ஆனா நீங்க ஏதாவது சொன்னா அவளால தாங்க முடியாது மாப்பிள்ள அப்படின்னு சந்திரா சொல்ல, நான் தாங்கிக்கிற மாதிரியான விஷயத்தையே அவ பண்ணியிருக்கா அப்படிங்கிற முத்து மீனாவை திரும்பி பார்க்க மீனாவை அழுதுகிட்டே அவரை பாக்குறாங்க. அழுத்தமா ஒரு பார்வை பாக்குற முத்து வெளியில போயிடுறாரு. ஸ்ருதி இப்ப பக்கமா வந்து ரவி இங்க வான்னு கூப்பிடுறாங்க. அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி இங்க வர சொல்லு, அவர் வந்து சொன்னாதான் இவங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு ஸ்ருதி கரெக்டான பாயிண்ட பிடிக்க சரின்னு போறாரு ரவி. வெளியே போன முத்து மனசு கேட்காம அங்கேயே நிக்கிறாரு. அவர் கிளம்பி போகல.
சிந்தாமணி வீட்டுல அவங்க ஏதோ கணக்கு எழுதிக்கிட்டு டேய்னு கூப்பிட, டேய் நீ போடா அப்படின்னு ரெகுலர் அல்லக்கையை இன்னொரு அல்லக்கை கிட்ட சொல்லுது. ரெண்டு பேரும் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. ஒருத்தர் அக்கான்னு வந்து நிக்க, அக்கா சொல்லுக்கான்னு இன்னொரு அல்லக்கை நிக்கிறாரு. இந்தா இதுதான் அந்த வீட்டு அட்ரஸ். அந்த வீட்டு ஓனர் வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கியிருக்கான். இப்போ அவனால அந்த பணத்தை திரும்ப கொடுக்க முடியல. பினான்சியர் ஏன் பொறுப்புல விட்டுட்டாரு. நீங்க போய் நம்ம பாணியில பேசுங்க, நான் அப்புறமா வந்து எப்பவும் போல அந்த வீட்டை எழுதி வாங்கிக்கிறேன். சரியான சிந்தாமணி கேட்க, ஆ சரிக்கா ஓகேக்கா அப்படின்னு ஒரு அல்லக்கை கிளம்பி போகுது. சிந்தாமணி எழுந்து ஹாலில் உள்ளர போறதுக்கு வர மாடியில இருந்து ரோஹிணி இறங்கி வர்றாங்க. வா கண்ணு, நல்லா தூங்குனியான்னு கேக்குறாங்க சிந்தாமணி. ம் ஆமா ஆண்டி, தூங்க முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. அது அப்படிதான் கண்ணு, கவலையெல்லாம் இந்த வீணா போன மனசுக்கு தான். உடம்பு அப்படி இல்லை, பசி வந்தா சாப்பாட்டை கேட்கும், அசதி வந்தா தூக்கத்தை கேட்கும். உடம்ப நல்லா பாத்துக்கிட்டா மீதி எல்லாம் சரியாயிடும் கண்ணு அப்படின்னு ஒரு பெரிய தத்துவத்தை சிம்பிளா சொல்றாங்க சிந்தாமணி. சரி இப்ப நீ என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சிந்தாமணி கேட்க, எதை பத்தி ஆன்ட்டிங்கிறாங்க ரோஹிணி. உன் விஷயத்துல அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. என் முடிவு ஒரே முடிவு தான் ஆண்டி, எனக்கு மனோஜ் வேணும், மனோஜ் இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு மாஸ்டர் விடுவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, ரோஹிணி அப்படியே கோவத்துல இறுகிட்டு இருக்காங்க. எங்களை சேர விட்டா அவங்களுக்கு நல்லது, இல்லன்னா அப்படின்னு அவங்க ஒரு மாதிரியான குரல்ல சொல்ல, இல்லன்னா அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படி மனோஜை பிரிக்கணும்னு பார்க்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ நீ அந்த அளவுக்கு உறுதியா இருக்கியா அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. அது மட்டும் இல்ல, இப்ப என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அந்த முத்துவும் மீனாவும் தான். நான் அவ்வளவு கெஞ்சியும் முத்துக்கிட்ட மீனா போட்டு கொடுத்துட்டா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உச்சுக்குற்ற சிந்தாமணி நீ அவளை நம்பின பாரு, அதுதான் உன் தப்புங்கிறாங்க. அந்த வீட்டுல அவ மட்டும்தான் இருந்து ஆளணும்னு நினைக்கிறா, அதான் நேரம் பார்த்து உன்னை போட்டு கொடுத்து வெளியில அனுப்பிட்டா அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. அந்த முத்துவும் அத்தனை பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி பேசுனான், மீனா சொல்லிதான் அவன் எல்லாத்தையும் பண்ணியிருக்கான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா ஆமா உண்மையை சொல்றவன் நேரா சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் தப்பா பேசணும், ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சிந்தாமணி. சரி என்ன பண்ண போற நீ அவங்களன்னு கேக்குறாங்க. ரோஹிணியை பார்க்க இப்போ ஒரு சூனியக்கார பேய் மாதிரியே இருக்கு. பேயே பயங்கரமா இருக்கும், அதுலயும் ஒரு சூனியக்காரியோட பேய் எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க, அந்த மாதிரிதான் இருக்காங்க ரோஹிணி. இப்ப என்ன விரட்டிட்டு அவங்க மட்டும் அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க கூடாது, அவங்கள அந்த குடும்பத்தை விட்டு துரத்த போறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது, எந்த ஒரு நல்ல பழக்கமும் கிடையாது. ஆனா ரோஹிணி என்ன ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க. இவங்கெல்லாம் ஒரு நல்ல நிலைமையில இருந்தாலோ இல்ல ஏதாவது பவர் இருந்தாலோ மற்றவங்க கதி எதுக்குறவங்க கதி எல்லாம் அதோ கதி தான். இவங்க சிந்தாமணியை விட பெரிய வில்லியா இருப்பாங்க போல இருக்கு. ஆ, நீ இப்பதான் கரெக்டா யோசிக்கிற, உன் முடிவு ரொம்ப நல்லா இருக்கு, இப்படிதான் இருக்கணும், பயந்தெல்லாம் ஓடக்கூடாது. இப்ப ஒரு நாய் உன்னை விரட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன், அதை பார்த்து பயந்து ஓடாம திரும்பி நின்னு நீ அதை முறைச்சு பார்த்தன்னா அது உன்னை பார்த்து பயந்து ஓடிடும். மனுஷங்களும் அப்படிதான். நீ சொல்றத கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா நடக்கணுமே அப்படின்னு நைஸா ஆழம் பாக்குறாங்க சிந்தாமணி. உடனே ரோஹிணி, கண்டிப்பா நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல ரோஹிணிய தலையில இருந்து கால் வரல ஒரு பார்வை பார்த்துட்டு, ம், உன் முடிவுல நீ நல்லா உறுதியா இருக்கிற, உன்னால முடியும்னு நான் நம்புறேன், ஆனா ஒரு விஷயம் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல அவங்க பக்கம் திரும்புறாங்க ரோஹிணி. நீ இங்க தங்கி இருக்கிற விஷயம் மாஸ்டருக்கு தெரிய வேண்டாம், நீ இங்கேயே இருந்தா அவங்களுக்கு எப்படியாவது தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஐயோ இங்க இருந்து அனுப்ப போறாங்களான்ற பயத்தோட பாக்குறாங்க ரோஹிணி. அந்த பயத்தோடைய அப்ப நீங்களும் என்ன போக சொல்றீங்களா ஆண்டின்னு கேட்டுடுறாங்க. சே சே, நான் ஏங்க அப்படி சொல்ல போறேன், நான் உன்னை அப்படிலாம் பாதியில விட்டுற மாட்டேன், எனக்கு இன்னொரு வீடு இருக்கு, நான் உன்னை அந்த வீட்டுல தங்க வைக்கிறேன், இப்போதைக்கு நீ இங்க இரு, நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ நினைச்சதை சாதிக்க எல்லா உதவியும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல கொஞ்சம் பயமும் கலக்கமும் தெளிஞ்சு ரொம்ப thanks ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்போ, சாப்பாடு ரெடியானதை உன்னை கூப்பிடுவாங்க அப்படின்னு சிந்தாமணி தோல்ல கைய வச்சு சொல்ல ஓகே ஆண்டி அப்படின்னு திரும்பி மாடிக்கு போறாங்க ரோஹிணி. ரோஹிணி படியேறி முடிக்கிறவர்களும் சிந்தாமணி ஒரு மாதிரியா முகத்தை வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த பக்கமா திரும்ப அவங்களோட மெயின் அல்ல கையை ஓடி போய் படி பக்கமா நின்னு அவங்க மேல ஏறிட்டாங்களா இல்லையா, ஆள் எங்கேயும் இல்ல இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அவங்க படி பக்கத்துல நின்னு நல்லா குனிஞ்சு நிமிந்து ரோஹிணி உள்ளர போயாச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சிந்தாமணி கிட்ட ஓடி வர்றாரு. வர்றவர் சிந்தாமணி கிட்ட வந்து நின்னு, அக்கா எனக்கு ஒண்ணுமே புரியலக்காங்கிறாரு. என்னடா புரியல அப்படின்னு சிந்தாமணி கேட்க, எதுக்கு நீங்க அந்த பொண்ணுக்கு இவ்வளவு உதவி பண்றீங்க, இவ யார் நமக்கு, இவளுக்காக எதுக்கு இவ்வளவு பண்றீங்க அப்படின்னு தாங்க மாட்டாம அடுக்கடுக்கா கேக்குறாரு. உச்சிக்கொற்ற சிந்தாமணி, டேய் மோகன், இந்த சிந்தாமணி எந்த காரியத்தையும் அர்த்தம் இல்லாம செய்ய மாட்டான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டுட்டு அவங்க பெருமையா நின்னுட்டு இருக்க, அது தெரியும்க்கா, ஆனா இதுக்கான அர்த்தம் என்னன்னு கேக்குறாரு அல்லக்கை. சிந்தாமணி பெருமையா அர்த்தமுமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு மேல பாக்குறாங்க. மறுபடி மோகன் கிட்ட திரும்பி, டேய் மடையா, அந்த விஜயாவோட நான் பழகிறதுக்கு காரணம் என்னன்னு கேக்குறாங்க. அந்த மீனாவை பழி வாங்கணும்னு தாங்கிறாரு அல்லக்கை மோகன். அது மட்டும் இல்லடா, நம்ம தொழில் என்னன்னு கேக்குறாங்க சிந்தாமணி. பூ டெக்கரேஷன்ங்கிறாரு அவரு. அதை மட்டுமா பண்றோம், எத்தனை வீட்டை நாம எழுதி வாங்கியிருப்போம் அப்படின்னு சிந்தாமணி கேட்க ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு, ஆமாமா அதானே மெயின் பிசினஸ், வில்லங்க இருக்க வீடா பார்த்து பேசி கம்மி விலைக்கு எழுதி வாங்கிருவீங்க அப்படின்னு அல்லக்கை சொல்ல, ஆமா அந்த விஜயா கூட நான் பழகிறதுக்கு காரணமே அவளோட அந்த வீடு தாண்டா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஓஹோ அப்படின்னு பாக்குறாரு அல்லக்கை. அது அந்த காலத்து வீடு, ரெண்டு கிரவுண்ட் இருக்கும், நான் சொல்றதுதான் விலை, கோடிக்கணக்கில் வருமானம், அந்த இடத்துல மெட்ரோ வேற வரப்போகுது, அப்புறம் எங்கேயோ போயிடும் விலை அப்படின்னு சிந்தாமணி சொல்லிட்டு இருக்க, அப்ப அந்த வீட்டை அப்படின்னு அல்லக்கை கேட்க, அந்த வீட்டை எப்படியாவது எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு தான் நான் நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹம், இல்லைன்னா நான் ஏன்டா அவகிட்ட போய் டான்ஸு யோகான்லாம் கத்துக்க போறேன், அதெல்லாம் கத்துக்கிற வயசா எனக்கு அப்படின்னு சிந்தாமணி சிரிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கும் இந்த பொண்ணு இங்க தங்கறதுக்கு என்னக்கா சம்பந்தங்கிறாரு அல்லக்கை மோகன். இன்னுமா புரியல? அந்த வீட்டை நான் எழுதி வாங்க போறதே இவளை வச்சுதாண்டா அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, மறுபடியும் அவ ஒட்டுக்கிட்டு கேக்குறாளோ இல்ல ரூமை விட்டு அதை வெளியே வந்திருப்பாளோன்னு அல்லக்கை ஒரு பார்வை பாக்குது மேல. இல்லைன்றதும் திரும்பவும் அவர்கிட்ட திரும்பி குழப்பறியக்காங்கிறாரு அல்லக்கை. அடேய், அடிப்பட்ட நரி சும்மா இருக்காது, இன்னும் ஏடா கூடமா ஏதாவது தந்திரம் பண்ணும். எது எப்படி இருந்தாலும் சிந்தாமணி ரோஹிணிய நரின்றத கரெக்டா கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இந்த ரோஹிணியும் அப்படிதான் அவளோட வேலையை காட்ட ஆரம்பிச்சான்னு வச்சுக்கேன் விஜயாவுக்கு பிரச்சனை வரும். அதுவும் இப்ப அந்த மனோஜ் கடன்ல இருக்கான் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, ஓ நீ அப்படி வர்றியாக்கா அப்படின்னு அல்லக்கை கேட்க, அப்பாடா ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்ட போல இருக்கே அப்படின்னு பெருமையா சிரிக்கிற சிந்தாமணி, நாம எப்பவுமே பண்ற மாதிரி கடனா பணத்தை கொடுத்து வட்டி மேல வட்டியை போட்டு கடைசியில அந்த வீட்டை நான் என் பேருக்கு எழுதி வாங்கிட போறேன் அப்படின்னு சிந்தாமணி இப்பவே அதை கற்பனை பண்ணி கனவுல சந்தோஷமும் பெருமையுமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அட்ரஸ் அக்க, இப்பதானே புரியுது நீங்க ஏன் அந்த பொண்ணுக்கு இவ்வளவு பண்றீங்கன்னு. அக்கான்னா அக்கா தான், நீ ஜெகஜால கில்லாடிக்கா அப்படின்னு அல்லக்கை மோகன் அவங்கள வாழ்த்தி ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாரு. சிந்தாமணிய கொஞ்சம் சிரிச்சுட்டு டக்குன்னு, ஏய் என்னை விட அந்த ரோஹிணி பெரிய கில்லாடிடா, அவகிட்ட நாமளும் உஷாரா தான் இருக்கணும், எதுக்கும் நீ பீரோவெல்லாம் பூட்டியே வையே அப்படின்னு ரோஹிணிய கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு சிந்தாமணி சொல்ல, ஆ சரிக்கான அல்லக்கை தலையாட்டுறாரு. நான் ஆட போற ஆட்டத்துல துருப்புச்சிட்டே இந்த ரோஹிணி தான், இவளை வச்சு அந்த மீனாவுக்கும் ஒரு முடிவை கட்டுறேன், அந்த வீட்டையும் என் பேருக்கு மாத்தி காட்டுறேன் அப்படின்னு ஒரு வன்மமும் வெறியுமா சிந்தாமணி முடிவெடுக்கிறாங்க. இங்க எல்லாரும் ஒரே போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மீனா அதே போஸ்ல உட்கார்ந்துருக்க, எதிரில் என்ன மீனா நீங்கன்ற மாதிரி ஸ்ருதியும் பக்கத்துல ரவியும் அதுக்கடுத்து சத்யா அவங்க அம்மான்னு நிக்க, வெளிய கட்டச்சவத்துல கைய வச்சுக்கிட்டு முத்துவும் நிக்கிறாரு. மாப்பிள்ளையும் மகளையும் மாறி மாறி பாக்குற சந்திரா, மீனா சொன்னா கேளு, கொஞ்சமாவது சாப்பிடுங்கிறாங்க. மீனா டேப்லெட் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்க சாப்பிட்டா தானே போட முடியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, கை முஷ்டி இறுக்கி புடிச்சிட்டு நிக்கிறாரு முத்து. அண்ணி திரும்பவும் மயக்கம் வந்துட போகுதுன்னே, கொஞ்சமாவது சாப்பிடுங்க அப்படின்னு ரவி சொல்றாரு. அக்கா நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க, இப்ப சாப்பிட்டாதான் என்ன அப்படின்னு கொஞ்சம் கோவமா கேக்குறாரு சத்யா. வெளியே நின்று இருக்க முத்து அப்படியே திரும்பி, டேய் இப்படி ரொம்ப கெஞ்சினாதாண்டா ஓவரா பண்ணுவா, என்ன மடியில தூக்கி வச்சு ஊட்டவா முடியும் அப்படின்னு கோவமா கத்த, மீனா அப்படியே மெதுவா அவங்கள திரும்பி பாக்குறாங்க. டேய் நீ சும்மா இருடா, கத்திக்கிட்டு இருக்காதடா, அண்ணி இன்னும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு ரவி சொல்ல தவிப்பா வெளியே போய் நின்னுட்டு இருக்காரு முத்து. அவரு வெளியே இங்கேயும் அங்கேயுமா பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க அண்ணாமலை வர்றாரு. அவரு மெதுவா நடந்து வர்றதை பார்க்க முத்துவுக்கு கஷ்டமா இருக்கு. பக்கமா வர்றவரு நீ இங்கதான் இருக்கியான்னு முத்துக்கிட்ட கேக்குறாரு. முத்து வாயை திறக்காம தலையை மட்டும் உம்முன்னு ஆட்டி வைக்கிறாரு. அவரு செருப்பு கழட்டிட்டு உள்ளர வர மீனா நிமிந்து பார்த்துட்டு அடுத்த ரவுண்டு அழுகையாரு கண்டினியூ பண்றாங்க. அண்ணே வாங்க அண்ணே, மீனா பண்ணது தப்பு தானே, என்ன இருந்தாலும் உங்ககிட்டயாவது விஷயத்த சொல்லி இருக்கணும், அவளை மன்னிச்சிருங்கன்னு ஒரே பயமும் படபடப்புமா சொல்றாங்க சந்திரா. பரவாயில்லம்மா நான் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க மீனா ரொம்பவே ஏக்கமா அவரை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. உட்காருங்கன்னு சந்திரா சொல்ல, அங்கிள் உட்காருங்க அப்படின்னு சத்யா ஒரு சேர் எடுத்து போடுறாரு. முத்து அங்கேயே நின்று உள்ளார பார்த்துட்டு இருக்காரு. உட்கார்ற அண்ணாமலை, ரவி எல்லாம் சொன்னாமா இப்ப பரவாயில்லையான்னு கேட்டுட்டு இருக்காரு. சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்க, மா இப்பதான் சத்யா ஃபோன் பண்ணி சொன்னா, அக்காவுக்கு என்னாச்சு அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட சீதா ஓடி வந்து மீனா பக்கத்துல உட்காந்துட்டு, அக்கா உனக்கு எதுவும் ஆகலன்னு கேட்க மீனாவும் பாஞ்சி சீதாவை ஹக் பண்ணிட்டு அழன்னு அழறாங்க. சீதா அக்காவோட தோல் அப்படியே தட்டி கொடுத்துட்டு இருக்க, நான் கூட கோவத்துல நீ எங்க வரமாட்டியோன்னு நினைச்சேங்கிறாரு சத்யா. டேய் இவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு நான் எப்படிடா வராம இருப்பேன் அப்படின்னு சீதா சொல்ல, டேய் என்னதான் கோவம் இருந்தாலும் கூட பிறந்த பாசம் விட்டு போகுமாடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அக்கா சாப்பிட மாட்டேன்னு உட்கார்ந்துருக்கு சீதா அப்படின்னு சத்யா சொல்ல, ஏங்கா சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு சீதா கேட்க, இரு இரு சொல்லுவா பாருங்கிற மாதிரி முத்து பாத்துக்கிட்டு இருக்காரு. மீனா அமைதியா உட்கார்ந்துருக்க, இப்ப எதுக்குமா இந்த உண்ணாவிரதம் அப்படின்னு அண்ணாமலை கேட்க அவரு ரொம்ப சங்கடமா நிமிந்து பார்த்து அழுதுட்டு இருக்காங்க மீனா. அப்படியே உருண்டு வந்து என்ன மன்னிச்சிருங்க மாமான்னு காலில் விழ, வேண்டாம் வேண்டாம் எழுந்துருமா, ஐயோ எழுந்துரு எழுந்துருமா அப்படின்னு அவரு தூக்குறதுக்கு பதறாரு. அக்கா எழுந்திரிக்கா அப்படின்னு சீதா தூக்கிட்டு இருக்க ஸ்ருதியும் ரவியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இதெல்லாம், எதுக்குடா இந்த பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு மாதிரி சங்கடமா நிக்கிறாங்க அவங்க. எழுந்து நிக்கிற மீனா குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. நாங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அங்கிள், நீங்களாவது சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதியை பார்த்துட்டு திரும்புற அண்ணாமலை, மீனா முதல்ல சாப்பிடுமா அப்படின்னு அழுத்தமா சொல்றாரு. இல்ல மாமா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க மீனா. முடிஞ்சு போன பிரச்சனையை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லம்மா, உடம்புல அடிபட்ட காயம் வந்தாலே ஆறுறதுக்கு டைம் ஆகும், அதே மாதிரி தாம்மா மனசுக்கும் காலம் எல்லா காயத்தையும் ஆத்திடும், சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு தான் கெட்டு போயிடும், முதல்ல சாப்பிடுமா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எனக்கு சாப்பிட தோணல மாமா, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு மீனா சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போய் என்னக்கா சொல்றேன்னு சீதாவும் சத்யாவும் என்னங்க மீனான்னு ஸ்ருதியும் கூப்பிடுறாங்க. வெளியே இருந்து முத்து முறைப்பா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏய் என்னடி ஏண்டி இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு அவங்க அம்மா பதறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசாதம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க முத்து ஓர பார்வையா முறைச்சிக்கிட்டே இருக்காரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு டைலாக் பாரு அப்படின்னு அவர் பார்வை சொல்லாம சொல்லுது.
அண்ணாமலையும் மீனா பண்ணதை ஏத்துக்க முடியாம அதே நேரம் எல்லாத்தையும் தூக்கி போடவும் முடியாம இருக்காரு. வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும், அதுக்காக வாழாம இருக்க முடியுமா? எல்லா நேரமும் வாழ்க்கை சந்தோஷமா மட்டும் இருக்காது, சில கஷ்டத்தையும் நாம கடந்துதான் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க முத்து அப்படியே ஓர பார்வைய எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு மீனாவை பாக்குறாரு. மீனா, உங்களை நான் ஸ்ட்ராங்கான உமன்னு நினைச்சேன், நீங்க இப்படி பேசினா எப்படி அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. அண்ணி, நீங்க தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணல, இனிமே எதையும் மாத்தவும் முடியாது, ரொம்ப யோசிக்காதீங்க அப்படிங்கிறாரு ரவி. இவ என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நானே உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன்னு அப்படின்னு சந்திரா சொல்ல, இனிமே அதை பத்தியெல்லாம் பேசி எந்த பிரயோஜனமும் ஆக போறதில்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க மீனா அழுதுகிட்டே மெதுவா நிமிர்ந்து வெளியே நிக்கிற முத்துவை பாக்குறாங்க. அவரு அதே முறைப்போடு தான் நின்னுட்டு இருக்காரு. நீ விருப்பத்துக்கு எல்லாத்தையும் பண்ணுவ, கடைசியில இப்படி அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணுவியான்ற மாதிரி இருக்கு அவரோட பார்வை. இல்ல நீங்க அவ மேல கோவப்படக்கூடாதுல்ல அப்படின்னு சந்திரா மெதுவா பிட்ட போட்டு பார்க்க, எனக்கு எந்த கோவமும் இல்லம்மா, ஒரு சின்ன வருத்தம் அவ்வளவுதான் சொல்லிட்டு அண்ணாமலை மீனாவை பாக்குறாரு. மீனா ரொம்பவே சங்கடமா வேற பக்கம் முகத்தை திருப்பிட்டு பாக்குறாங்க. சந்திரா நைசா அடுத்து முத்துவை பார்க்க, முத்து இங்க வான்னு கூப்பிடுறாரு அண்ணாமலை. என்னப்பா அப்படின்னு பின்னாடி வந்து நிக்கிறாரு முத்து. முன்னால வாடா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல அடுத்த பேச்சு பேசாம வந்து நிக்கிறாரு முத்து. எழுந்து நிக்கிற அண்ணாமலை, கோபம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல மீனா நல்லா இருக்கணும், அவ உடம்புக்கு ஒண்ணும் ஆயிடக்கூடாதுல்ல, முதல்ல அவளை சாப்பிட சொல்லுங்கிறாரு அண்ணாமலை. அப்பா அவ கேட்க மாட்டேங்கிறாப்பா அப்படின்னு முத்து சொல்ல, சொன்னா கேப்பா, சாப்பிட வை போ அப்படிங்கிற அண்ணாமலை சந்திரா கிட்ட திரும்பி, அம்மா நீங்க எதுவும் வருத்தப்பட்டுக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, ம் ம்னு வேகமா தலையாட்டிட்டு இருக்காங்க. சரி நான் வர்றேன்னு அவர் சொல்ல, சரிங்க என்ன அப்படின்னு சின்ன அழுகையோட தலையாட்டிட்டு இருக்காங்க சந்திரா. நீ உடம்பு பாத்துக்கம்மா, நான் வர்றேன்னு அண்ணாமலை திரும்ப, அப்பா நாங்களும் வர்றோம், அப்படியே ரெஸ்டாரண்ட் போறோம்ப்பா அப்படின்னு ரவி சொல்ல, வான்னு கூட்டிட்டு கிளம்புறாரு அண்ணாமலை. அண்ணி வர்றோம் நீ அப்படின்னு ரவி நடக்க ஆரம்பிக்கிறாரு. டேக் கேர் மீனா அப்படின்னு ஸ்ருதியும் கிளம்ப எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். அவங்கள வழி அனுப்புறதுக்காக சந்திராவும் சத்யாவும் வெளியே போறாங்க. வீட்டுக்குள்ள முத்து, மீனா, சீதா மட்டும் நின்னுட்டு இருக்க மீனா மெதுவா ரூம்குள்ள போறாங்க. சீதாவும் பின்னாடியே போறாங்க. அத்தை சாப்பாடு செஞ்சிட்டீங்களான்னு உள்ளர வர்ற சந்திரா கிட்ட முத்து கேட்க, ஆ செஞ்சுட்டேன் மாப்ள, அவளுக்கு கஞ்சி கொடுத்தேங்கிறாங்க சந்திரா. வெறும் கஞ்சி குடிச்சா உடம்புல என்னத்த இருக்க போகுது அப்படிங்கிற முத்து நேரா அவரே கிச்சனுக்கு போக ரூம்குள்ள வந்து அழுதுட்டு இருக்க மீனாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க சீதா. ரூம் வாசல்ல நின்று சந்திராவும் சத்யாவும் இவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா அழாதக்கா அப்படின்னு கண்ணை தொடச்சு விடுற சீதா, நீ அந்த ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் இப்படி மாட்டிக்கிட்ட, உன் மேல எந்த தப்பும் இல்ல, அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்து தட்டுல சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தி எடுத்துட்டு வர்றாரு. சீதா மீனாவோட கையை விட்டுட்டு வெளியில போக, இந்தா உட்கார்ந்து சாப்பிடுன்னு நீட்டுறாரு முத்து. மீனா கையில வாங்காம அழுதுகிட்டே நிக்க, அப்பா சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற முத்து, நானும் நேத்து நைட்ல இருந்து சாப்பிடல, பசிக்குது, என்ன பண்றது, எனக்கு உடம்பு தாங்குது, உனக்கு உடம்பு தாங்கல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மீனா அழுகை நிறுத்திட்டு, என்ன சாப்பிடலையா அப்படின்னு பக்குன்னு பாக்குறாங்க. போ நானும் சாப்பிடல விடுன்னு தட்டை கீழே வைக்க போறாரு. நீங்க ஏன் சாப்பிடல அப்படின்னு மீனா அழுகை நிறுத்திட்டு கேட்க, எனக்கும் சாப்பிட தோணலைங்கிறாரு அவரு. முதல்ல நீங்க சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுறேன், இல்லைன்னா ஒண்ணும் வேண்டாங்கிறாரு முத்து. ச்சே, எவ்வளோ நல்ல மனுஷன் இவரு, அந்த கேடுகிட்ட ரோஹிணிக்காக இவங்களை எல்லாத்தையும் காயப்படுத்திட்டேனே அப்படின்னு பாக்குறாங்க மீனா. நடக்கிறத பாக்குறப்போ கிட்ட கிட்ட மீனாவும் முத்துவும் சமாதானம் ஆயிடுவாங்கன்னு தோணுது. முத்து மீனாவை மன்னிச்சு ஏத்துக்குவாருன்னு தான் தோணுது. ஏன்னா அடுத்து ஒரு பெரிய பூகம்பம் இல்ல இல்ல சுனாமி வரப்போகுது. அதை எதிர்கொள்ள மீதி இருக்கவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் இல்லையா? அடுத்து ரோஹிணி என்ன மாதிரி ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க? அவங்களோட நோக்கம் ஒண்ணு, சிந்தாமணியோட நோக்கம் ஒண்ணு. ரெண்டு பெரிய பேய்ங்களையும் விஜயா வீடு எப்படி தாங்க போகுது, எப்படி சமாளிக்க போறாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.